ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். என்னப்பா நீ சூப்பராக இருக்கேன்னு எங்களை சொல்லிட்ட, நீ எப்படி இருக்க அப்படின்னு தானே. நாங்களும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கோங்க. காற்று மழை தண்ணி அது இதுன்னு இருந்தாலும் ஏதோ கடவுள் நம்மளை காப்பாற்றிருக்காரு அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க.
பயங்கரமாக மழைங்க. காலையிலேருந்து வெறிக்கவே இல்லை மழை.
புஜுக்குட்டோட
பார்த்தீங்களாவே பார்த்தீங்களாவே தெரியுங்க. பாருங்க, தண்ணி வாசல்ல எல்லாம் தண்ணி கட்டி அப்படியே தேங்கி தேங்கி நிற்கிதுங்க. ஒரே குளிரு.
நீச்சல் அடிக்க.
ஆமா, நீச்சல் இருட்டாயிருச்சுங்க. ஆனாலும் இந்த மழை வந்து பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்குங்க. கொஞ்சம் பயமா தாங்க இருக்குங்க. பாத்தீங்களா, நம்ம வீட்டு வாசல்ல எல்லாம் தண்ணி எவ்வளவு தேங்கி நிக்குதுன்னு பாருங்க. காலையில இருந்து ஒரு மழை விடாம அடிச்சா என்னதாங்க செய்யறது? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நேத்து பார்த்த விஷயங்கள் எதுவுமே இன்னைக்கு இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்களே பாருங்களேன். நேத்து நான் சொன்னேன், காலையில இருந்து விடாத மழை பெய்யுது அப்படின்ட்டு. அந்த மழையின் தாக்கம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆஹ் சேதங்கள் வந்து ஏற்படுத்தி இருக்குங்க. கீழே எல்லாம் போய் நான் உங்களை காமிக்கிறேன். நைட்டெல்லாம் தூங்கவே முடியலங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே தண்ணி தாங்க. மழை அதிகமா பெய்ய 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 ஆத்துலயும் தண்ணி அதிகமா வரும். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் தண்ணி. நம்ம மாடெல்லாம் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்தோம். அதனாலவே தூங்க முடியல, தூங்கவே முடியல. மாடை போய் இப்ப பாத்துட்டு அவுத்துட்டு வருவோம். இப்ப காலையில விடிஞ்சிருக்குங்க. வீட்டுக்கார் காலையிலே இப்ப எந்திரிச்சு நான் வீடியோ எடுக்கவங்களையுமே ஓடி வந்துட்டாரு. வந்து மாட்டுக்கு புல்லள்ளி போட்டுட்டு அதை வந்து பாத்துட்டு இருக்காரு. பாருங்க மக்களே, மழை எப்படி ஊத்தி இருக்கு அப்படின்னு. இப்பயும் மழை விடவே இல்லைங்க, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. பாத்தீங்களா, நம்ம பாலத்தை ஒட்டி தண்ணி போகுது. கீழே இறங்கி போயிட்டு எடுக்கிறேன். அம்மணி, நைட்டெல்லாம் பயந்துகிட்டே இருந்தேன். அம்மணி கட்டப்பா, நல்லாவே பயமா இருந்துச்சுடா. இல்லடா இல்லடா இல்லடா, ஏன் அவ்வளவு சண்டை போடாதடா அவ கூட, பாவம் தானே. இந்தா, என்ன தின்னு, தின்னு. நல்ல புல்லுக்கும் சண்டை போடுறீங்களாடா. நேத்து நைட்டெல்லாம் செஞ்ச மழைக்கு பண்றது ஜெயா என்ன பண்றதுன்னு பாருங்க. சுத்தி தண்ணிங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க நிறைஞ்சு அது பாட்டுக்கு ஊத்தி வருது. அங்க போய் காமிக்கலாம் என்ன ஜெயா? இங்கே நடுவுல ஆஹ் பயங்கரமான மழைங்க. வாங்க அங்கிட்டு போய் காமிக்கிறேன். இது நைட்டெல்லாம் மழை பெஞ்சு செகதி. நான் வந்து மிதிச்சு மாட்டிக்கிட்டேன், காலெல்லாம் மாட்டிக்கிருச்சு. எம்மா ஐயா. சரி வாங்க போலாம். கொடை பிடிச்சு வீடியோ எடுத்து.
பாருங்களேன், இங்கெல்லாம் பாருங்களேன், அஹ் இதெல்லாம் தண்ணி. இங்க இருந்து அந்த மேல நம்ம ஆறு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆத்துல இருந்து அந்த இதுல எல்லாம் தண்ணி இப்படி வந்து இப்படி வந்து இது ஃபுல்லா தண்ணி தாங்க வருது. என்ன பண்றது, ஃபுல்லாவே தண்ணி வருதுங்க. இங்க எல்லாமே தண்ணி, இதெல்லாமே தண்ணியா தான் இருந்துச்சு இருட்டுல. எப்படி வீடியோ எடுக்கிறது, அங்க இருந்து பார்த்தாவே தெரியும், அந்த மாதிரி தண்ணியா இருந்துச்சுங்க. இது எல்லாமே தண்ணியை வந்துட்டு அங்க இருந்து அடிச்சுட்டு வர்றது. இந்த இதெல்லாம் மரம் மட்டை குப்பு கொப்பு ஏப்பா ஃபுல்லாவே வந்திருக்குல்ல. இதெல்லாம் என்னோட என் ஹைட்டை விட ஆழம் இருக்கு இதுக்கு. என்ன விஷயம்? இறங்கட்டா? மூடிருமா? தோட்டத்துக்குள்ள போகணுமா? சரி, நானும் தவட்டா? தவிர்வனா? ஏ தவாதா? நீங்க அங்கிட்டு போய் நில்லுங்க, அங்க தள்ளி நில்லுங்க, தவுறேன். ஃபர்ஸ்ட் கத்தி, அடுத்து செருப்பு, அடுத்து குடை, அடுத்து மறுபடியும் குடை, செருப்பு, இந்த செருப்பு, அப்புறம் கத்தி. இப்ப பழையபடி ஆயாச்சா? எறும்பு கடிக்குது மச்சான். இது எல்லாமே தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிருக்குங்க. இது எல்லாமே இப்படி செடி கொடியெல்லாம் மடங்கி குப்பை எல்லாமே அடிச்சுட்டு வந்து மடங்கி போயிருக்கு. உள்ள போலாம். ஐயோ கடவுளே, செடியெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு போட்டிருக்கே. ஏப்பா ஏ இங்க பாருங்க, செடியெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு போட்டிருக்கு. ஒண்ணுமே செய்ய முடியாது. கீழே அவங்க தோட்டத்துலயும் தண்ணி போகுது. ஜெயா வாங்க, தண்ணி நம்ம நடந்து வர பாதை இது. இந்த பாதையெல்லாம் பாருங்க, ஆஹ் ஒரு குட்டி வாக்கியா மாதிரி தண்ணி போகுது. இந்த பெலாக்கா எடுத்துட்டு போய் மாட்டுக்கு வெட்டி போட்டுடலாமா? ஆஹ்
ഇതുകൊണ്ട് ഇത് എവിടുന്ന് ഒഴുകിക്കൊണ്ട് വന്ന മെഴുകാ.
ஆஹ் மேல இருந்து. சரி வாங்க அங்க போலாம். ஆஹ் ஜெய, இந்த உம் செடியெல்லாம் மழை பெஞ்சா பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நீங்க பார்த்தாலே தெரியும், இதுக்கெல்லாம் அழுகல் வந்துருச்சுங்க, அந்த மாதிரி இருக்கு. தண்ணி எல்லாமே ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே காலெல்லாம் வைக்க வைக்க ஜில்லுன்னு இருக்கு. குளிர் வேற ஒரு பக்கம். ஆனா இதெல்லாம் பார்க்காம இருக்க முடியாதுல்ல, அதனாலதான்.
ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. அப்பா குளிர் வேற நல்லா. உள்ள எல்லாமே செடி எல்லாமே போட்டிருக்கு. இங்க கீழே இங்க பாருங்க, ஊத்து தண்ணி இங்க இருந்து வேற வருது. அடடா, இதை எதிர்பார்க்கவில்லை சற்றும். தண்ணி இங்க இருந்து வருது. மழை இங்க பாருங்க, அந்த பா இதுக்குள்ள இருந்து அந்த கட்டில இருந்து ஊத்து தண்ணி வருது. ஆஹ் தண்ணி நம்ம இனி கொஞ்சம் மேல போய் பார்க்கலாமா? இது நம்ம நடந்து வர பாதைங்க. அந்த பாதையே இவ்வளவு தூரம் தண்ணி வாய்க்கா மாதிரி ஒழுகுது அப்படின்னா நம்ம இனி என்ன பண்றது? தோட்டத்துக்குள்ள எல்லாமே தண்ணி தேங்கி தேங்கி நிக்குது. கடவுளே, விவசாயத்தை நம்பிதான் நம்ம வாழ்க்கையே இருக்கு. கை விட்டுறாதீங்க கடவுளே. இதெல்லாம் தண்ணி அதிகமானா அழுகல் வந்து ஏற்படும். செடிக்கு எல்லாமே அழுகல் ஏற்படும். அதனால கொஞ்சம் பயமா வேற இருக்கும். மழை பெய்யணும், மழை பெஞ்சாதான் வருமானம். இதை பாருங்க மச்சான், இதெல்லாம் அழுகல். இங்க இருந்தா ஆஹ் அழுகல் வந்துருச்சு. இங்க பாருங்க மச்சான், கடவுளே, இங்க பாருங்க. இப்படி எல்லாம் ஆனா என்னங்க பண்றது? ஆஹ் இந்தா இதுக்கும் பாருங்களேன். என்னப்பா செய்யறது? கஷ்டமா இருக்கு மனசுக்கு. அம்மா கடவுளே, போயிடும். எவ்வளவு தூரம் மணல் வந்திருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, நான் மிதிக்கிற இடத்துல இவ்வளவு தூரம் மணல் எல்லாம் வந்து இது ஆயிருக்கு. இதுல நம்ம மிதிக்கும் போது அப்படியே உள்ள போகுது காலு, இந்த மாதிரி இருக்கு மணல். என்ன செய்ய, பதக்கம். நைட்டு சரியான மழை ஜெயா.
എവിടെ തിരിഞ്ഞാലും വെള്ളമേ ഉള്ളൂ.
ஆமா ஆமா, உண்மையாவே எங்க திரும்பினாலும் தண்ணியாதான் இருக்கு. ஆஹ் சரியான மழை அடிச்சிருக்கு மச்சான். நம்ம நினைக்கிற அளவுக்கு இல்ல, அதை விட டபுள் மடங்கு பெஞ்சிருக்கு. ஆஹ் ஃபுல்லாவே தோட்டத்தை சுத்தி எங்கெல்லாம் இந்த கான் மாதிரி எடுத்திருக்கோமோ அதுல எல்லாமே தண்ணி ஊறி ஊறி வருது. முக்கியமான விஷயம் சொல்லணும், சொல்லட்டா? அதாவது ஆஹ் இப்ப இங்க மலங்காட்டுல இருக்கிறவங்களுக்கு இத பத்தி தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இது தெரியாதவங்க தான் இங்க சுத்தி பார்க்க வர்றவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து தெரியாது, இது பழக்கம் இல்ல, இந்த மலையில எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆஹ் இங்க இயற்கையெல்லாம் பார்க்க அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும், ரசிக்கலாம். அதெல்லாம் இப்படி நின்னு ரசிச்சுக்கிறணும், என்ஜாய் பண்ணிக்கிறணும். அதை விட்டுட்டு இந்த ஆத்துல தண்ணியில போய் இறங்குறது, குளிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிறாதீங்க. ஏன்னா பாக்குறதுக்கு வந்து அது இப்பதான் இப்ப இப்படி மெதுவா போற மாதிரி தெரியும். தண்ணி எல்லாம் அருவியெல்லாம் பார்க்க நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், குளிக்கலாம். ஆனா அதெல்லாம் பார்க்க ரசிக்க நல்லா இருக்கும். எப்ப மழை பெஞ்சு, அதனால இங்க மழை பெய்யலையே எப்படி தண்ணி வந்துச்சு அப்படி எல்லாம் நினைக்க கூடாது. தண்ணி வருமா அப்படின்னு நினைக்க கூடாது. மழை இப்ப இந்த இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்துதான் இந்த ஊத்து தண்ணி உருவாகி இந்த ஆறு இவ்வளவு தூரம் வருது. வாக்கியா சின்ன வாக்கியான்னு பேரு, ஆனா தண்ணி வந்து ஆறை விட பெருசா இதெல்லாம் பெரிய கடல் மாதிரி நைட்டு போச்சு, அந்த மாதிரி தண்ணி வந்துச்சு. அப்ப நம்ம ஒரு இடத்துல போய் டூரிஸ்டா போறோம், இல்லாட்டி சுத்தி பார்க்க ஒரு இடத்துக்கு போறோம், தண்ணி எப்படி இருக்கு என்ன ஏதோ தெரியாது. அங்க மழை பெஞ்சு தண்ணி எடுத்தாவே நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பெய்யும். ஆனா அது தண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ஆறு அப்படிங்கிற மாதிரி வரும்போது பெரிய தண்ணியா வந்துருங்க. அருவி காட்டெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரும். அது நம்ம ஆத்துல இறங்கி நிக்கிறோம் அப்படின்னா அந்த பதட்டத்துல நம்ம கரைக்கு ஏறவே முடியாது. அதனால இந்த மழை கால சீசன் இந்த மாதிரி டயத்துல எல்லாம் வந்தீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு ஆத்துக்குள்ள யாரும் இறங்கிராதீங்க. அருவியெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும், பார்த்து ரசிச்சுக்கோங்க, போட்டோ எடுத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. மத்தபடி அதுக்குள்ள போய் இறங்கி தயவு செஞ்சு இறங்கிறாதீங்க. எத்தனை பேருன்னு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் நியூஸ் வருதா அப்படின்னு கூட எனக்கு சரியா தெரியல. ஆனா நாங்கெல்லாம் அதை அடிக்கடி படிக்கிறனால மனசுக்கு ரொம்ப வலியா இருக்கு. நம்ம ஊர்ல இருந்து வர்றவங்க இங்க வந்துட்டாங்க, இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு தூரம் சங்கட்டமா இருக்குன்னு தெரியுமா? நம்ம அழு நம்ம அழுதுருவோம், அந்த மாதிரி ஃபீலிங் வரும். ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, அவங்க இப்படி இப்படி வந்தவங்க, இந்த மாதிரி வேலை பாக்குறவங்க, அவங்க இத்தனை பையன் ஒரே பையன் அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, அந்த ஆத்து தண்ணி வந்து இப்படி இப்படி எல்லாம் தரம் தெரிஞ்சு இப்படி அங்கிட்டு ஓடுது, இங்கிட்டு ஓடுது, அது புடிச்ச பக்கமெல்லாம் ஓடுது. சாயா ஏ காடு மரம் மட்டை எப்ப அங்க ஒரு அங்கெல்லாம் மரம் அடிச்சுட்டு வந்து போட்டுருக்கு. ஆஹ் வாழையெல்லாம் சாஞ்சிருச்சு. வாழையெல்லாம் பரவாயில்ல, போனாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
என்னப்பா உன் பாட்டுக்கு அதுக்குள்ளே இறங்கி நின்று வீடியோ போட்ட, இது எங்கள் வாய்க்கா, நாங்கள் இதில் குளிக்க போகிறோம், தண்ணி வந்துருச்சு அப்படியெல்லாம் பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்த, பார்த்தா இப்படி காட்டாட்டு தண்ணி வந்து அது பாட்டுக்கு ஊற்றுது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, அன்னைக்கு நானும் வீடியோ எடுத்து சந்தோஷப்பட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணினேன். இப்போ சங்கடப்பட்டுட்டா இருந்தாலும் இதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்ல, அதுதாங்க நடந்துட்டுருக்கு. என்னப்பா நீ பாட்டுக்கு ஏதோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஆமாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் பேசிகிட்டே இருந்தேன், மைக்கு சார்ஜ் வேறு போயிடுச்சுங்க. அதனால் நான் பேசுனது வந்து கேட்கல. என்ன பண்ணுறது, வழக்கமாக நமக்கு நடக்கக்கூடிய ஒன்று தானே. எது நல்லா சூப்பராக எடுக்கிறோன்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும். சரி, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாழை நட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே நம்ம சி குட்டி குட்டி காணா இந்த மாதிரி வாக்கியாவாக எடுத்து விட்டுருக்கோம்.
அதில் எல்லாமே தண்ணிங்க. தண்ணி எங்கிட்டு தான் போகிறது? எல்லாமே நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்க, நான் எப்படி போகிறது அப்படிங்கிற மாதிரி தண்ணி அதுக்கு கிடைக்கிற பக்கம் பிடிச்ச பக்கம் எல்லாம் அது பாட்டுக்கு ஊற்றி அங்கிட்டு போகுது இங்கிட்டு வருது. என்ன பண்ணனே தெரியலங்க. வாழையெல்லாம் கொஞ்சம் சாஞ்சிருந்துச்சு. வாழையெல்லாம் போனாலும் பரவாயில்லங்க, நம்ம மறுபடியும் உண்டு பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மழையில் நிறைய பேருக்கு வீடு, இடம், உயிர் எல்லாமே போயிட்டுருக்கு. அதுதாங்க கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. என்ன பண்ணுறது? அது செய்தியை பார்த்தா ஃபுல்லாக இதுதான் போடுறாங்க. மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இங்கே சுற்றி பார்க்க வர்றவங்க வந்து ஆற்றுல போய் மாட்டிட்டு காட்டு தண்ணியில் மாட்டி மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ஒரு பக்கம் சங்கடமாக இருக்குது. இப்போ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குடியிருக்கிற வீடே நைட்டு படுத்து தூங்கின வீடே மக்கிய நாள் காலையில் பார்த்தா இல்லை, அந்த மாதிரி நிலமையில போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது? நம்ம எல்லாரும் சாமியை கும்பிடுவோம். மழை இல்லாட்டினாலும் பிரச்சனை, மழை அதிகமாக பெஞ்சாலும் பிரச்சனை. என்ன பண்ணுறது? எதுவுமே பண்ண முடியாது. யாருக்கிட்டேயும் எந்த குறையும் சொல்லவும் முடியாது. மழை தேவை, ஆனால் அதிகமாக பெஞ்சால் தேவையும் இல்லை. சரி, எப்படியோங்க அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி தாங்க தோட்டத்துக்கு போனோம், வீடியோ எடுத்திருப்போம். இப்படி போய் இப்படி சுற்றி இப்போ இங்கிட்டு வந்திருக்கோங்க. மேலையெல்லாம் போனேன், நிறையெல்லாம் எடுக்கலைங்க. நிறையெல்லாம் எடுக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக வேறு இருந்துச்சு. மழை பெய்யணும், அதிகமாக பேஞ்சு நம்ம விவசாயத்துக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுது. அது ஒரு பக்கம் சங்கட்டமாக இருக்குது. சரி, அதெல்லாம் விடுங்க, சங்கடமெல்லாம் இனி வரும், வ சந்தோஷமும் வரும், ரெண்டையுமே நம்ம கடந்து தானே போகணும். என்னப்பா வாழை ஏதோ வெட்டிட்டு போகிற அப்படின்னு சொல்லாமா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாழைப்பூ தான் வெட்டிட்டு போகிறேன். வாழைப்பூ வச்சு குழம்பு வச்சுக்கலாம்ல, பொரியல் பண்ணணும் அதுக்காக. அப்புறம் ஒரு பச்சை மருந்து செடி கிடச்சிச்சு, அது வந்து பால் கஷாயம் வச்சு குடிக்கணுங்க. இந்த முதுகு வலியெல்லாம் நல்லா கேட்குங்க. அதை வச்சு சாப்பிடணும், அது நம்மளுக்கு மிக அவசியமான ஒன்று. அது பேர் வந்து தமிழில் எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு அது மலையாளத்தில் வந்து குறுந்தோட்டி அப்படின்னு பேர். என்னப்பா இது நம்ம மா மாடு கட்டுற அது முன்னாடியா இது? அந்த காணல்லாம் சும்மா கிடந்துச்சு, இப்போ இவ்வளோ தண்ணி போகுது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் கொஞ்சம் திகிலாக தாங்க இருக்குது. ஒரு பக்கம் குளிர்.